பனித்துளிகள் ஜூலை 10, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு மன்னிப்பதும் மறப்பதும். கொடுக்கப்பட்ட வசனம் எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மொரேவியன் மிஷனரிகள் முதன் முதலாக எஸ்கிமோஸ்களிடம் நற்செய்தியை அறிவிக்க சென்றபோது மன்னித்தல் என்ற வார்த்தை அவர்களுடைய மொழியில் இல்லை என்பதை அறிந்து ஒரு புதிய வார்த்தையை உருவாக்கினார்களாம். அந்த வார்த்தை இங்குமெஹி ஜொங்னாய் நர்மிக் என்பதுதான். ஆனால் உங்களால் ஒருவேளை அதை உச்சரிக்க கூடாமல் இருக்கலாம். அதன் அர்த்தம் மிகவும் அழகானது. இனிமேலும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்பதுதான் அதன் அர்த்தம். 1946ஆம் ஆண்டு கொள்ளையடிக்கும் ஜெர்மனியின் நாட்டுப்புற கும்பலில் காட்லெஸ்கி என்ற வாலிபன் ஒருவன் இருந்தான். ஒரு சமயம் ஹெமில்மன் என்ற குடும்பத்தில் உள்ள 9 பேரையும் கொஞ்சமும் ஈவு இரக்கம் இல்லாமல் சுட்டு வீழ்த்தினான். வில்ஹம் என்ற அந்த குடும்பத்தின் தகப்பனார் மட்டும் 4 குண்டுகள் பாய்ந்தும் உயிர் தப்பினார். சீக்கிரத்தில் அந்த கொள்ளை கும்பல் பிடிபட்டது. காட்லெஸ்கி விசாரணைக்கு பின் 20 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டான். 20 ஆண்டு தண்டனையின் முடிவில் அவனுக்கு உற்றார் உறவினர் இல்லாததன் காரணத்தினால் அவனை எங்கே அனுப்புவதென்று பிரச்சனை அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. ஹெமில்மன் வில்ஹம் என்ற கிறிஸ்தவன் இதை கேள்விப்பட்ட போது அதிகாரிகளிடம் சென்று காட்லெஸ்கியை தன் பாதுகாப்பில் எடுத்துக்கொள்ள விரும்பினார். அவனை தன்னுடைய மகனாக வாழ விடுவிக்கும்படி வேண்டினார். யார் அவர்? அவருடைய குடும்பத்தை தான் இந்த காட்லெஸ்கி சுட்டுக் கொண்டான். இந்த வில்ஹம் தன்னுடைய விண்ணப்பத்தில் கிறிஸ்து எனது பாவங்களுக்காக மரித்து என்னை மன்னித்திருக்க நான் இந்த மனிதனை மன்னிக்க வேண்டாமா என குறிப்பிட்டிருந்தார். எவ்வளவு பெருந்தன்மை, எத்தனை உயர்ந்த பண்பு! நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று 1 யோவான் 1:9 கூறுகிறது. நான் வேண்டுமானால் மன்னித்து விடுகிறேன், ஆனால் மறக்க முடியாது என்று யாராவது சொன்னதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் கூட சொல்லியிருக்கலாம். ஆம், நான் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய தேவன் எந்த பாவத்தையும் மன்னிக்க சுத்திகரிக்க உண்மையுள்ளவர். பவுல் சொல்வதை சற்று யோசித்து பாருங்களேன். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12:21 அவ்வாறு எழுதுகிறார். நாம் தீமையினால் வெல்லப்படுகிறோமா, நன்மையினால் வெல்லப்படுகிறோமா? சிந்தியுங்கள், ஜெபியுங்கள், மன்னியுங்கள், மறந்துவிடுங்கள்.
எத்தனையோ பேர் இந்த பனித்துளிகளை கேட்குறீங்க. ஆனா உங்களால ஒரு லைக் கூட போட முடியல. லைக் போடணும்னு சொல்றதுக்கான காரணம், நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த லைக் போடுறதுனால எனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைச்சிடுமான்னா அப்படி இல்லை. தேவனுடைய வசனம் அதிகமான பேருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டிய ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் தயங்காமல் எனக்கு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நிச்சயமா உங்களுக்காக பெயர் சொல்லி அதற்காக ஜெபிக்கப்படும். கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஊழியத்தை பெருக நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அவைகளை செய்து தேவனுடைய ராஜ்யத்தில் அனைவரையும் கொண்டு சேர்ப்போம்.